Auto Shankar ஒருத்தர் இருந்தார், ரோபோ சங்கர்ல Auto Shankar. Auto Shankar எத்தனை கொலைகள் பண்ணார், எவ்வளவு கொலை வழக்கில் அவர் இருந்தது, அவர் மேலே இருந்தது, அவரோட கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் ஆக்டிவிட்டிஸ் என்னங்கிறது உலகம் இருந்தது. பிரான்சிஸ் தாம்சன் என்ன பிபிசிக்கு சவால் விட்டாருங்கிறத தொடர்ந்து சொல்கிறாங்க, இதே வீடியோவில் சொல்கிறேன். Auto Shankar கடைசி நாட்களில், அவருடைய இறுதி நாட்களில் ஜெயிலில் இருக்கும்பொழுது அடுத்த நாள் தூக்கில் போடுறாங்க அப்படின்னா அதை முந்தின நாள் நைட்டு பைபிள் படித்து கொண்டிருந்தார். முந்தின நாள் அப்போது அந்த ஜெயிலர் சொல்கிறார், அவர் டீல் பண்ண ஜெயிலர் சொல்கிறார், பைபிள் படித்து கொண்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, எந்த பகுதியை படித்து கொண்டிருந்தார், எந்த பகுதின்னு சொல்லும்போது அந்த விபச்சாரத்தில் ஈடுபட்ட ஒரு பெண்ணை வந்து கைது பண்ணி, அதாவது கையங்களமாக பிடிச்சி கொண்டாந்து இயேசு கிறிஸ்து முன்னாடி கல்லெறிந்து கொல்லணும்னு சொல்கிறாங்க அந்த ஊர் மக்கள். அப்புறம் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்களுக்கு உங்களை யாரும் அந்த தவறை செய்யாமல் இருக்கீங்க, பாவம் இல்லாமல் இருக்கீங்களோ அவங்க முதல் கல் எறிங்கன்னு யாருமே கல் எறியல, இல்லை கல்லை கையில் கூட கலைஞ்சு போயிடுறாங்க. ஆனால் கல்லெறிந்து கல்லெறியக்கூடிய ஒரே தகுதி உள்ள இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு, ஆனால் அவர் கல் எறியலை, மன்னித்து இனிமேல் அந்த பாவம் செய்யாத போ அப்படின்றார். அப்போது சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அது அந்த பகுதி Auto Shankar படித்து அதை பிடித்து போன பகுதியாக அவர் சொன்னதாக ஜெயிலர் சொல்றார். அதனால அவருடைய இறுதி பக்கங்கள் வந்து எப்படி இருந்தது, அவருடைய தவறுகளை அவர் ரியலைஸ் பண்ணாரா கடைசி நாட்களில் வந்து, கடைசி நேரங்களில், கடைசி நொடிகளில் அவர் தூக்க போறதுக்கு முன்பாக எந்த பகுதி அவரை வந்து அட்ராக்ட் பண்ணுச்சு பைபிளில் அப்படின்னு சொல்லப்படும் போது இந்த பகுதி சொல்லப்படுது. அப்போது பிரான்சிஸ் தாம்சன் வந்து ஒரு போயம் எழுதினார், த ஹவுண்ட் ஆஃப் ஹெவன் அப்படின்னு. கடவுளை வந்து பரலோகத்தின் வேட்டை நாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைப்புள்ள ஒரு போயம். அதுதான் ஃபேமஸ் லைன்ஸ் இருக்கும், தெரிந்தவர்களுக்கு தெரியும். I fled him down the years, down the arches of the years, through of labyrinthine ways அப்படின்னு சொல்லி அது லைன்ஸ் அப்படியே வரும். எப்படி பிரான்சிஸ் தாம்சன் வந்து கடவுளை விட்டு விலகி போக ட்ரை பண்ணாரோ, அவர் கடவுளானாலும் அவரை அன்போடு பின்னா பின்தொடர்ந்து வந்து அவரை எப்படி அவருடைய அன்பிலே கடவுள் வந்து அவரை கைப்பற்றினார் அப்படிங்கிறத ஹவுண்ட் ஆஃப் ஹெவன். ஹவுண்டுனா பரலோகத்தின் வேட்டை நாய். அப்போது ஹவுண்ட் ஆஃப் ஹெவன்னா, ஹவுண்டுனா வேட்டை நாய், ஹவுண்ட் ஆஃப் ஹெவன்னா பரலோகத்தின் வேட்டை நாய். அப்போ கடவுளை வந்து பரலோகத்தின் வேட்டை நாயின்னு அவர் சொல்றாரு. அதுதான் தலைப்பு. என்னங்க கடவுளை நாயின்னு சொல்றீங்க? அப்படிலாம் இல்லை, பாசிட்டிவா சரியான உதாரணமாக அதை எடுத்துக்கணும். நாயின்றது ஒன்று கேவலம் இல்லையே, நாய்க்கு நன்றி, நன்றிக்கு உதாரணமாக நம்ம நாயை சொல்லுவோம். அப்போ வேட்டை நாய்ங்கிறது கடவுள் வேட்டை நாய் போல அவருடைய பிள்ளைகளை கை வலுவு விடாமல் பா அதாவது எப்படி எங்கிருந்தாலும் அவர்களை சந்திக்கிறார். கடவுள் அவர்களை நே நேரடியாகவும் நேரடியாக ஆத்மா அவருடைய ஆத்மாக்களோடு பேசுகிறார், அவருடைய ஆத்மாவோடு மனிதர்களுடைய ஆத்மாவோடு பேசுகிறார் அப்படிங்கிறதான் ஹவுண்ட் ஆஃப் ஹெவனுடைய கான்ஸ் கான்செப்ட் கருத்து. பிபிசி வந்து அவர் எங்க பிபிசிக்கு அவர் எழுதிய கரஸ்பாண்டன்ஸ் மூலமாக எழுதி அனுப்புறாரு. அப்போது எழுதி அனுப்பும்போது நல்ல போயம்ஸு அந்த மாதிரிலாம் அவர் லிட்ரரி இலக்கிய நயம் உள்ளவர் பிரான்சிஸ் தாம்சன் போயட். அப்போ பிபிசிக்காரங்களே அவரை தேடுறாங்க, எப்படி எங்கிருந்து இந்த லெட்டர்ஸ் வருது, இந்த போயம், இந்த இவருடைய லிட்டரரி ஆர்ட் ஒர்க் வருது அப்படின்னு அவங்களே ஆச்சரியப்படுறாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து, ஆனால் அவருக்கு அவருக்கு வந்து அவங்க வாய்ப்பு கொடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஆனால் அவருடைய லிட்டரரி ஆர்ட் ஒர்க் வந்து அவருடைய கிஃப்ட் ஆஃப் ஆர்ட் வந்து கலைநயம் வந்து அவருடைய சொற்கள், அவருடைய சொற்றொடர், இதெல்லாம் வந்து அநேக ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு போயட்ரியாக அவருடைய போயம்ஸ் லைன்ஸ், போயட்டிக் லைன்ஸ் இருந்துச்சு. அது ரொம்ப உண்மையோடும் ஆத்மார்த்தமாக இருந்தது அப்படிங்கிறது சொல்லப்படுது. அப்போது வே பரலோகத்தின் வேட்டை நாயன்னு சொல்லும் பொழுது ஆட்டோ சங்கரையும் அவர் கடவுள் எங்கே சந்திக்கிறாரு? அவர் அநேக வார்னிங் கொடுத்துருப்பார் கடவுள் ஆட்டோ சங்கருக்கு. அவரை கவனிச்சு அவர் வந்து அதை கீழ்ப்படிஞ்சிருக்க மாட்டார். அதனால தான் அந்த தவறுகளை அவர் செய்தார், பாவங்களை. அப்போ இறுதி நேரத்தில் கூட ஜெயிலில் கூட கடவுள் அவர்களை, ஆண்டவர் அவரை சந்திக்கிறார், கர்த்தர் அவரை சந்திக்கிறார் அப்படிங்கிறதான் இருக்கக்கூடிய கருத்து.